கோவையில் ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பெண்களுக்கு ஒரு வருட இலவச மெமோகிராம் சிகிச்சை. உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் புற்றுநோய் விழிப்புணர்வு பாதுகாப்பு தகவல்களுடன் கூடிய டைனமிக் கியூஆர் கோடு பெண்களுக்கான இலவச மேமோகிராம் சிகிச்சை திட்டத்தினை மேற்கு மண்டல ஐஜி பவனீஸ்வரி துவக்கி வைத்தார். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் டைனமிக் கியூஆர் கோட் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முழுமையான புற்றுநோய் விழிப்புணர்வு தகவல்களுடன் பெண்களுக்கான ஒரு வருட கால இலவச மேமோகிராம் ஸ்கிரீனிங் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காவல்துறை மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி கலந்து கொண்டு இத்திட்டத்தினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறியதாவது:
ஒரு 35 வயது, 40 வயது ஒரு இளம் cancer patient always we see ஒரு man or woman is walking. Lot of young people we see with incurable cancers. அது வந்து ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்கு. இதை வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கேன்சர் அவேர்னஸ் தேவை. கேன்சர் அவேர்னஸ் எந்தெந்த, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், people are affected in India by cancer. 1 in 9 men or women is going to develop cancer. And மெயினாக மெயின் எஃபெக்டிவாக ஸ்க்ரீன் பண்ண முடியும். இந்த கேன்சர்ஸை வந்து நாங்கள் ஆல்ரெடி ப்ராஜெக்ட் தீபமில் வந்து we have been screening for the 30,000 women reach பண்ணிட்டோம். இந்தியாவிலே ஹையஸ்ட் நம்பர் கேன்சர் ஸ்க்ரீன் பண்ண கேன்சர் இன்ஸ்டியூட் நம்ம தான், ராமகிருஷ்ணா கேன்சர் இன்ஸ்டியூட் தான். ஸோ இப்போ வந்து
Dr. Rajagopal, Dr. Medical, I mean, Alagappan Medical Superintendent and Medical Director, Medical Superintendent, other consultants, CNO, Deputy CNO, and all other team leaders, CNO, I mean Deputy CNOs, and all others who are all assembled here. Good morning to all. Thank you, Madam, for participating and accepting on 4th of February every year. And it has been an initiative by Union International Cancer Control, UICC. The aim of this day is to reduce the incidence of
Sir, ma'am, sir, Anna flash.
இருக்கிறது, நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறது, அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. நிச்சயமா நம்மளை சுத்தி இருக்கவங்க, சமூகத்துல இருக்கவங்க, நம்மளோட சொசைட்டில இருக்கவங்க நல்லா இருந்தாதான் எல்லாமே சிறப்பா இருக்கும். அதுக்காக தான் இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் நிறைய விஷயங்களை ஆல்மோஸ்ட் 1975ல இருந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜஸ்ட் அரௌண்ட் 30 பெட்ஸோட ஆரம்பிச்சது இன்னைக்கு 1000 bedded multi speciality hospital, that too giving a free service, medical services to so many people is such a great thing to be appreciated. எவ்வளோ விஷயங்கள், அதாவது இன்னைக்கு அவங்க பண்றது வந்து கேன்சருக்காக. கேன்சர் ரொம்ப கொடிய வியாதி தான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா கேன்சர் வந்து ஏர்லியா டிடெக்ட் பண்ணிட்டா, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா அதுல இருந்து நம்ம நிச்சயமா மீண்டு வரலாம். இது ஏதோ வந்து மத்தவங்க சொல்றதுக்காக இல்லை, நான் டாக்டர் இல்லை இந்த மாதிரி சொல்றதுக்கு, பட் மத்தவங்க சொல்றதை வச்சு சொல்லலை, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்றேன். என்னோட சித்தி died because of cancer. She had uterine leiomyosarcoma அப்படின்றாங்க. இது வந்து அவங்க வந்து அந்த சிம்டம்ஸை இக்னோர் பண்ணாங்க, அவங்களுக்கு தெரியல, அந்த அவேர்னஸ் இல்லை, அதனால லேட்டா இருந்துச்சு. And we were not able to save her. அதாவது ஏர்லியா டிடெக்ட் பண்ணியிருந்தா ட்ரீட்மெண்ட்ல அட்லீஸ்ட் அவங்களோட லைஃப் ஸ்பேனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க முடியும். பட் வேறஸ் என்னோட மதரோட கேஸ்ல இருந்து நாங்கள் ஏர்லியா டிடெக்ட் பண்ண வந்து டங் கேன்சர். பட் அதுல இருந்து அவங்க இப்போ ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. She is very good, health wise நல்லா இருக்காங்க. பட் இதுக்கு காரணம் வந்து நிச்சயமா நான் வந்து அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட், அதுவும் doctor Shantha, she such noble heart. அதாவது அவங்களோட இருந்து நான் அவங்களோட பேசினேன் அப்படிங்கிறதே நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அவங்க ஃபுல் லைஃபே இதுக்காக அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அவங்களோட டீம் எல்லாம் இருந்து டாக்டர் அரவிந்த் கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் வந்து ரொம்ப அழகா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அங்கிருந்து வந்தவங்க தான் அவங்களோட டைரக்டர் டாக்டர் பி குகன் அவர்களும் அப்படின்னு கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி அங்க அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்ல இருந்து அங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு எல்லாம் ரொம்ப பெரிய சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இப்போ இங்க ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், அதுவும் institute of oncology and research வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட மெயின் மோட்டோ வந்து நம்மளோட இங்க சுத்தி இருக்கிற யாருமே வந்து கேன்சருக்காக நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அழகான உன்னதமான ஒரு எண்ணத்துல இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நோய் நம்ம ஃபுல்லா எராடிகேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் இருக்கணும்.
அப்பதான் நமக்கு என்ன சிம்டம், அது எதனால வருது அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்ச அடுத்தது ஸ்டேஜ் வந்து ஸ்கிரீனிங் டெஸ்டிங் ஸ்டேஜ். அந்த டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அடுத்தது வந்து ட்ரீட்மெண்ட். இதுல ஒரு விஷயம் கூட விடல. உண்மையிலே I should appreciate Doctor P. Guhan and team நினைக்கிறேன். எவ்வளவு அழகான விஷயங்கள். அதாவது முதல்ல அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு ஆல்ரெடி அவேர்னஸ் நிறைய செஞ்சுட்டு இருக்கிறதா இப்ப அனிமேட்டட் வீடியோஸ் எல்லாமே அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அதெல்லாம் இன்டெகிரேட் பண்ணி QR கோடா கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே எவ்வளவு நல்ல விஷயம். வீட்டுல நிறைய லேடிஸ் இருந்து இந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாம வீட்டுல லேடிஸ் யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஹெல்த் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஐயோ பையனுக்கு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே பதறிடுவாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைப்பாங்க. ஆனா லேடிஸ் வந்து தனக்கு ஒரு இது ஒரு சின்ன விஷயம் தானே, தலைவலி தானே, வயிற்று வலி தானே விட்டுருவாங்க. பட் இந்த மாதிரி QR கோடு இருக்கும்போது அவங்களால வீட்டுல இருந்தே ஸ்கேன் பண்ணி விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்தது வந்து அவங்களோட ஸ்கிரீனிங், அதுக்கு வந்து அழகா எவ்வளவு நல்ல விஷயம் இது. மேமோகிராம் வந்து for one year, free for one year, excellent initiative. I'm really happy. இதுல ஒரு பார்ட்டா நான் இங்க வந்து இதை இனாகிரேட் பண்றது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. ஏன்னா எங்க வீட்லயே இந்த மாதிரி ஒரு சஃபரிங் லாஸ் இருக்கு அப்படிங்கும் போது அந்த மாதிரி ஒரு லாஸ் நம்மளோட சொசைட்டில யாருக்கும் வரக்கூடாதுன்னு உழைக்கிற இந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற இந்த உன்னதமான ஒர்க்குக்கு நான் ஒரு சின்ன பார்ட் அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அது இல்லாம ட்ரீட்மெண்ட்லயும் நிறைய free treatment and for children paediatric ஆங்காலஜில நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாராட்டுறதுக்கு நிறைய வார்த்தைகள் வேணும்னு நினைக்கிறேன். நல்ல சிறப்பான விஷயங்கள். நாம எல்லாரும் சேர்ந்து இந்த அவேர்னஸ எல்லாருக்கிட்டையும் கொண்டு போகணும். இப்படி ஒரு QR கோடு இருக்கு, இந்த மாதிரி மேமோகிராம், அப்புறம் சர்விக்கல் கேன்சருக்காக இங்க இருந்து நிறைய ஸ்வாப் டெஸ்ட், இது எல்லாமே வந்து இங்க பண்றாங்க, ஃப்ரீயா பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம பிரஸ் மீடியாவும் இதெல்லாம் எல்லாருக்குமே சொல்லணும். ஸோ that எல்லாருமே பயனடைஞ்சு உன்னதமான நம்மளோட எண்ணம், அதாவது கேன்சர்னால ஒரு உயிரையும் நாம இழக்கக்கூடாது அப்படிங்கிற உன்னதமான ஒரு கொள்கையை நோக்கி நம்ம எல்லாருமே பயணிக்கணும். அதுக்கும் நம்மளோட பார்ட் இருந்து கண்டிப்பா எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்ப டாக்டர் குகன் அவர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம அனாவசியமா பொல்யூட் பண்ணக்கூடாது, ஹெல்த் வைஸ் எல்லாருமே வந்து எக்ஸசைஸ் பண்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களோட அவேர்னஸும் நம்ம எல்லாருமே கொண்டு போகணும். அகைன் இந்த ஒரு உன்னதமான விஷயத்துக்காக Sri Ramakrishna Hospital and Institute of Oncology and Research எவ்வளவு பாராட்டினாலும் தகும். Thank you. இதுக்கு நான் ஒரு பார்ட்டா இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you once again.
வருடம் முழுவதுமே உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி விழிப்புணர்வு தினத்துக்காக ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருது. இந்த வருடம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பல இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கோம். இ அவேர்னஸ் ஆக்டிவிட்டியில இ புக்ஸு, வெப்சைட்ஸ், அனிமேட்டட் வீடியோஸ், இப்படி பல இ விழிப்புணர்வு பண்ண நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒன்றாக தொகுத்து ஒரு டைனமிக் கியூஆர் கோடு மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த டைனமிக் கியூஆர் கோடு மூலமா அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விழிப்புணர்வு பண்ணலாம். ரெண்டாவது, மார்பக புற்றுநோய் வந்து ரொம்ப நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அன்னைக்கு 26 பெண்கள்ல ஒரு பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வருதுன்னு நகர்ப்புறத்துல சென்சஸ் இருக்கு. இந்த நிலையில மார்பக புற்றுநோயை பற்றி அவங்க ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து, அவங்க மேமோகிராம் பண்ணி அவங்க ஆரம்ப நிலையில கண்டறிந்து அவங்கள முழுசுமாக குணப்படுத்த முடியும். அதற்காக இந்த வருடம் முழுவதும் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையத்துல எல்லா ஒர்க்கிங் டேஸ்லையும் பிட்வீன் 9 to 5 அவங்க மேமோகிராம் ஃப்ரீயா பண்ணிக்கலாம், இலவசமா பண்ணிக்கலாம். அவங்க வந்து அதற்காக மருத்துவர்களை சந்தித்து அவங்க யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் மேமோகிராம் இலவசமாக செய்யப்படும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நம்முடைய ஐஜி பவானீஸ்வரி அவங்க தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பொதுவா வந்து புற்றுநோய் பற்றி பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலையில புற்றுநோய் கண்டுபிடித்தா குணப்படுத்தலாம்னு தெரியும். புற்றுநோய் வராம தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில புற்றுநோய்களை நம்மளால தடுக்க முடியும். அப்படின்னா உணவு பழக்கம். உணவு பழக்கத்துல வந்து நம்ம வேக வைத்த உணவுகளை சாப்பிடுறது, கொழுப்பு குறைவான உணவுகளை சாப்பிடுறது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது, ஹை கலர்ட் ஃபுட்ஸை அவாய்ட் பண்றது, இது பண்ணாலே நமக்கு ஓரளவுக்கு இதா இருக்கும். ரெண்டாவது, புகைப்பழக்கம் இருந்தால் புகைப்பழக்கத்தினால 40ல இருந்து 50% புற்றுநோய் வருது. ஸோ புகைப்பழக்கத்தை முழுசுமா தவிர்க்கிறது. புகையிலை எந்த ரூபத்துல இருந்தாலும், அது பானா இருந்தாலும், சூயிங்கா இருந்தாலும், டொபாக்கோவா இருந்தாலும், ஸ்மோக் பண்றதா இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டொழிக்கிறது வந்து முழுசா வரும். அதுல இருந்து அவங்க விடுபடணும், விடுபடுறது கஷ்டமா இருக்குன்னா ஒரு counselling centres, tobacco cessations clinic இருக்கு. அங்க போய் முறையா ஆலோசனை பெற்று அவங்க மனநல நிபுணர்களுடைய ஆலோசனையை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து அவங்க விடுபட முயற்சிலாம். நிக்கோட்டின் சூயிங்கம் அந்த மாதிரி நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி இருக்கு. அந்த ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி எல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி அந்த ஹேபிட்ல இருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். ரெண்டாவது, ஆல்கஹால் விட்டு ஒழிக்கலாம். ரெண்டாவது, அதிக கொழுப்பு சார்ந்த எடை இருக்கிறவங்க ஒரு மாடரேட் எக்ஸசைஸ் பண்றது. ஒரு நாளைக்கு வாரத்துல 5 நாட்கள் ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்ணாங்க அப்படின்னாலே அவங்களால வந்து ஒரு புற்றுநோயோட தாக்கத்துல இருந்து அவங்களால மீண்டு வர முடியும். புற்றுநோயை தவிர்க்க முடியும், அட்லீஸ்ட் தடுக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள், வாழ்க்கை உணவு முறை மாற்றங்கள், பழக்க வழக்க மாற்றங்கள், தீய பழக்கங்களை விட்டொழித்தல், எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஹெல்த் அவேர்னஸ் இனிஷியேட்டிவ் இருக்கும். அது வந்து அவங்க இத்தனை நாள் பண்ணலைன்னா இந்த விழிப்புணர்வு நாளாக வச்சுட்டு
இந்தியாவில்
அதாவது இந்தியா நம்பர் ஆஃப் 14,67,000 பேர். இது வந்து 2025ல 15 லட்சம் சொல்றாங்க. ஸோ உமன் ஆர் மென், அதில் ஒன்பதுல ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் வருது. ஸோ இதுதான். ஏன்னா நம்மளுடைய டெத் இன்சூரன்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்றது இல்லை. சரி, நம்ம ஊர்ல அந்த ரெஜிஸ்ட்ரி இல்லை. ஒரு சில இடங்கள்ல டெத் ரிப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. இல்லை, டெத் இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக இருக்காது. ஆனால் இந்த hospital based population based cancer ரெஜிஸ்ட்ரின்னு சொல்கிறோம். அது எல்லா பெருநகரங்களையும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல இப்போ ஓரளவு இது பண்ணியிருக்காங்க. ஐசிஎம்ஆர் ப்ராஜெக்ட்ல வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ல வரப்போ அந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு 90-95% கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த இன்சிடென்ட்ஸ் வச்சு பார்க்குறப்போ இந்தியாவினுடைய எண்ணிக்கை இப்படி தான் இருக்கு. சரிங்களா?